He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. Pakistan south ஆப்பிரிக்காவுக்கு cricket ஆடுறதுக்காக டூர் போயிருக்கிறாங்க. இதில் 2 டெஸ்ட் போட்டிகள் உண்ட தொடரில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. இதுவே கொஞ்சம் ரொம்ப க்ளோஸ் காலாக போய் முடிஞ்சது. எப்படின்னா என்ன அப்படின்னா 148 அடித்தா ரெண்டாவது இன்னிங்ஸில் 148 அடித்தா வந்து சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெறலாம் அப்படின்னு இறங்குனாங்க. 98 ரன்னுக்கே 8 விக்கெட் போயிடும். கடைசி 40-45 ரன்களுக்கு வந்து 2 விக்கெட்டை மட்டும் வச்சு கடைசி டெய்ல் எண்டரில் அடித்து ரொம்ப பரபரப்பாக கொண்டு போய் சவுத் ஆப்பிரிக்காவை ஜெயிக்க வச்சாங்க. ஆக்சுவலாக இது பாகிஸ்தானோட மேட்ச். பாகிஸ்தான் ஜெயிக்க வேண்டிய போட்டி கைவிட்டு போச்சு, கடைசி நேரத்தில் கைவிட்டு போச்சு. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் ஆரம்பமாச்சு கேப் டவுனில். இதில் சவுத் ஆப்பிரிக்கா ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 615 ரன்களை குவிச்சாங்க. இதில் டெம்பா பவுமா ஒரு 100, கெயில் வேர் ஒரு 100, ரியான் ரிக்கல்டன் ஒரு 200 அடித்து தள்ளினாங்க. 615 ரன்கள் அடிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ஆடின பாகிஸ்தான் 194 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதில் அதிகபட்சமாக பாபர் அசாம் 58 ரன்களையும் ரிஸ்வான் வந்து 46 ரன்களையும் எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 421 ரன்கள் முன்னிலை சவுத் ஆப்பிரிக்கா. இதை தொடர்ந்து ஃபாலோ ஆன் ஆயிடுறாங்க. ஃபாலோ ஆன் ஆகி பாகிஸ்தானே மறுபடியும் பேட்டிங் பண்ணுறாங்க. இப்போது இந்த முறை ரெண்டாவது இன்னிங்ஸில் ரொம்ப அற்புதமாக நிதானமாக நங்கூரம் போட்டு ஆடுறாங்க. யார் யாருன்னா கேப்டன் ஷான் மசூத்தும் பாபர் அசாம் 2 பேரும் அட்டகாசமாக ஆடி 200 ரன்களை கிராஸ் பண்ணுறாங்க. பாபர் அசாம் வந்து 81 ரனில் அவுட்டாக 205 ரன்கள் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. யார்? பாபர் அசாமும் ஷான் மசூத்தும். அதன் பிறகு மூணாவது நாள் 213 ரன்களுக்கு ஒரு விக்கெட் அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமையில மூணாவது நாளை பாகிஸ்தான் முடித்தாங்க. இதுக்கடுத்து நாலாவது நாள் தொடர்ந்து ஆடினாங்க. தொடர்ந்து ஆடி 478 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஏற்கனவே 421 ரன்கள் பாகிஸ்தான் பின்னிலை. இப்போ 57 ரன் கூட அடிச்சிருக்கிறாங்க. 58 ரன்கள் அடித்தா சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற கணக்கில் இறங்குனாங்க. விக்கெட் இழப்பின்றி 58 ரன்களை அடித்து 10 விக்கெட் வித்தியாசத்தில் சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெற்று சீரியஸை 2-0 அப்படின்னு முழுமையாக கைப்பற்றியிருக்கிறாங்க. இப்போ இந்த போட்டியில் தாங்க ஒரு உலக சாதனை பாகிஸ்தான் படைச்சிருக்காங்க. இந்த போட்டியில் தோல்வி ஏற்பட்டாலும் ரெண்டாவது இன்னிங்ஸில் ஷான் மசூத்தும் பாபர் அசாமும் பார்ட்னர்ஷிப் போட்டு 205 ரன்களை, ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் போட்டு 205 ரன்களை அடிச்சிருப்பாங்க. இந்த 205 ரன்கள் பார்ட்னர்ஷிப் தான் ஒரு உலக சாதனையாக படைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஃபாலோ ஆன் பெற்ற பிறகு ஆடின இன்னிங்ஸில் ஓப்பனிங்கில் 205 ரன்கள் அடித்தது வந்து ஒரு உலக சாதனையாக ஆக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி 2006வது வருஷம், சாரி 2008வது வருஷம் இங்கிலாந்து லார்ட்ஸ் மைதானத்தில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த போட்டியில் சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்மித்தும் மெக்கன்சி ரெண்டு பேர் சேர்ந்து ஓப்பனிங்கில் ஃபாலோ ஆன் பெற்ற பிறகு ஓப்பனிங்கில் ரெண்டு பேரும் சேர்ந்து 204 ரன்கள் அடித்தது தான் ஏற்கனவே உலக சாதனையாக இருந்துச்சு. அதை முறியடித்து பாபர் அசாமும் ஷான் மசூத்தும் 205 ரன்கள் அடித்து அந்த உலக சாதனையை தகர்த்து புதிய உலக சாதனை படைச்சிருக்கிறாங்க. போட்டியில் தோல்வியை தழுவிட்டாங்க, சீரீஸை இழந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த ஒரு உலக சாதனை ஃபார் எவர் எப்போதுமே பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.